Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க மகாநதி சீரியல் அப்கமிங் விஜயை வெறுப்பேற்றணும் அப்படின்னு காவேரி முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் காவேரி தான் மறுபடியும் வெறுப்பாகவே போகிறாங்க. காவேரியோட பிளான் ஃபுல்லாகவே ஃப்ளாப் ஆகிடுது அப்படின்னு தான் சொல்லணும். கடைக்கு அனுப்புகிறாங்க இல்லையா நம்ம சாரதா அம்மா காவேரியை. காவேரி கடைக்கு போயிட்டு வர வழியில் நம்ம விஜய் வந்து ஜாகிங் போயிட்டு வராருன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் எதேச்சியாக வந்து மீட் பண்ணுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதோட மேக்கிங் வீடியோவோட ஒரு பிக் வந்து ரீசெண்டாக ஷேர் ஆயிருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக ரெண்டு பேரும் நின்று ரோட்டில் பேசிகிட்டு இருக்க மாதிரி காவேரிக்கு ஒரு ஸ்டூல் போட்டிருக்காங்க அந்த இடத்துல நிற்கிறதுக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும், ஹைட் மேனேஜ் பண்ணுறதுக்காக நின்று பேசிகிட்டு இருக்க மாதிரியான ஒரு ட்ராக். என்னென்னா இன்னைக்கு ப்ரீ கேப் வந்திருந்தது, பார்த்துருப்பீங்க. நம்ம காவேரி வந்து விஜய் வெறுப்பேற்றுறதுக்காக எங்கள் வீட்டில் வந்து நான் மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருக்கேன், புரியறதா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த மாமியோட ஸ்லாங்கில் வந்து சொல்லவே இங்கே விஜய் வந்து கடுப்பாவார் அப்படின்னு என்னையா வெறுப்பேற்றுற, வலிக்குதா, நல்லா வலிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி காவேரியோட மைண்ட் வாய்ஸிங்க. ஆனால் விஜய் வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க. என்னையா வலிக்குதான்னு கேட்குற அப்படிங்கிற மாதிரி, வலிக்கலையே அப்படிங்கிற மாதிரி இங்கே காவேரிக்கு செமையாக பல்பு மூஞ்சி அப்படியே மாறுது. ஏன்னா விஜய் வந்து வெறுப்பேற்றணும் அப்படின்னு பார்த்தாங்க, விஜய் வந்து கடுப்பாகலை, நார்மலாக தான் பேசிகிட்டு இருக்காரு. இது இன்னுமே பொசசிவை உண்டாக்குற மாதிரி தானே இருக்குது. காவேரிக்கு வந்து விஜய் மேலே அவ்வளோ பொசசிவ் இருக்குது அப்படின்னு விஜய்க்கு உணர்த்துற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி அப்கமிங் மறுபடியும் ஒரு டாம் அண்ட் ஜெரி சண்டை இருக்குது நம்மளோட விஜய் காவேரி கடையில். பாப்போம் வெயிட் பண்ணி.